அறம் வெல்லும், அறம் வெல்லும்.
இந்த டைலாக் கேட்கும் போதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்குது?
அந்த நாய் காலையில செருப்படி அஞ்சு விழும்னு சொல்லி வை.
அப்படி தோணுதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கான வீடியோ தான்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
வணக்கம். பிக் பாஸ் புகழ் விக்ரமன் விசிகா நிர்வாகி, முன்னாள் நிர்வாகின்னு நினைக்கிறேன். அவரை பற்றி வீடியோ போட சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஆனால் நான் போடலை, எனக்கு நிறைய வேலை இருந்துச்சு, அதனால் போட முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஆனாலும் கூட விசிகாவை சார்ந்த ஒரு நண்பர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் அவரை பற்றி பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். என்னங்க, ஏங்க உங்கள் கட்சிக்காரை பற்றி நீங்களே இப்படி பேச சொல்கிறீங்க அப்படின்ட்டு கேட்டிருந்தார். அவர் ரொம்ப ஒரு மனவிரதத்தோட சில விஷயங்களை சொன்னார். ஸோ அதற்காக நாம் இந்த வீடியோ மேக் பண்ணலான்னு வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் கேட்கிறேன், நான் ஒத்தாளா வரேன், ஒத்தாளா வரேன். விவாதிப்போமா விவாதிப்போமா? அடிதடி பண்றது எல்லாரும் பண்ணலாம், அறிவில்லாதவன் தான் அடிதடியில் இறங்குவான்.
ஞாயிற்றுக்கிழமை அதுமா எல்லாரும் மேட்ச் விறுவிறுப்பாக பார்த்துட்டு சூப்பராக மேட்ச் வின் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷ கழிப்பில் இருந்தோம். அதையும் தாண்டி கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் பாலிமர் நியூஸில் ஒரு நியூஸ் ஒன்று ஸ்ப்ரெட் ஆகுது. என்ன அப்படின்னா, பிக் பாஸ் புகழ் விக்ரமன் அவர்கள் ஒரு ஆண் காவலாளியிடம் தவறுதான் நடந்துட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று ஸ்ப்ரெட் ஆகுது. என்னடா இது அப்படின்னு நான் ஷாக் ஆகலை. நிறைய பேர் ஷாக்காக இருக்கலாம். பட் அவரை பற்றி நமக்கு முன்னாடியே தெரியும், அவருடைய ஹிஸ்ட்ரியும் நமக்கு தெரியும். அதனால் ஷாக் ஆகலை, கடந்து போயிட்டோம். ஆனால் கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அந்த வீடியோ அந்த பொதுத்தலங்கள்லேருந்து நீக்கப்படுது. அப்போ தான் எனக்கு ஷாக் ஆகுது. இவ்வளோ நாளாக நம்ம பாலிமரை ஒரு நல்ல ஒரு நேர்மையான செய்தி ஊடகம். இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரேட்டிங் சொல்லுவாங்களே, அதில் வந்து நம்பர் ஒன்று, அப்புறம் டிஆர்பியில் நம்பர் ஒன்று, இப்படி வந்து நம்பர் ஒன் ஊடகமாக இருக்கக்கூடிய பாலிமர் இன்றைக்கி போலிமராக மாறிடுச்சு.
மவனே, உன்னைய பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க.
அப்படி கூப்பிட்டா கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு நியூஸ் வந்திருக்கு, எல்லா சேனல்லையும் போட்டிருக்காங்க. ஒரு ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா தமிழகத்தை சேர்ந்த பாலிமர் இதை வந்து நீக்கியிருக்காங்க. வட வட இந்தியாவிலேருந்து வந்த அவன் பயப்படாமல் இன்றைக்கும் அந்த வீடியோவை நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனில் வச்சுருக்கான். ஸோ பாலிமரை நம்ம எவ்வளோ தூரம் நம்பணுமோ அவன் நம்மளை வந்து கழுத்தறுத்துட்டான் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் அதை டீட்டெயில்டாக பார்க்கணும் இல்லையா? இது உண்மையாக பொய்யான்றதை தாண்டி இந்த வீடியோ எப்படி லீக் அவுட் ஆச்சு, எப்போ லீக் அவுட் ஆச்சு அப்படிங்கிற விஷயம்லாம் நமக்கு தெரியணும் இல்லையா? பிக் பாஸ் விக்ரமன் அவரை பற்றி, பிக் பாஸ் விக்ரமன் தாண்டி விசிகாவுடைய நிர்வாகி அப்படின்னு சொல்லலாம், முன்னாள் நிர்வாகின்னு நினைக்கிறேன். அவரை பற்றி பார்க்கணும் அப்படின்னா அவரோட கடந்த கால வரலாறுகளை நம்ம எடுத்து பார்க்கணும். அப்படி கடந்த கால வரலாறுகளை பார்க்கும்போது அவர் சின்ன சின்ன ஷோஸ்லலாம் ஆங்கராக இருந்தார். அதுக்கப்புறம் அவர் மிகப்பெரிய ஒரு யூடியூப் சேனலு, இந்த கோலாட்டா சாரி கலாட்டா சேனலில் அவர் வந்து வேலைக்கு சேர்றாரு. அங்கே தான் வந்து சில இன்டர்வியூஸ்லாம் தொடர்ந்து பண்ணுறாரு. ஸோ அந்த சேனலை பற்றி நமக்கு தெரியணும் அப்படின்னா அது அதில் நீங்கள் அதிகமாக பார்க்கக்கூடிய வீடியோக்கள் என்னவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆணும் ஆணும் காதல், ஆணும் ஆணும் திருமணம், பெண்ணும் பெண்ணும் காதல், பெண்ணும் பெண்ணும் திருமணம், இப்படி தான் அதில் அதிகபட்சமான வீடியோக்கள் இருக்கும், வியூஸுமே இருக்கும் அந்த சேனலை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த இடத்துல தான் விக்ரமன் அவர்கள் வேலை செய்கிறாரு. அப்போ நீங்களே வந்து ஒரு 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 அசம்ஷன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி விஜே பார்வதின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்களும் அந்த சேனலில் ஒர்க் பண்ணாங்க. அவங்க போயிட்டு ஒரு பொதுவெளியில் அசிங்க அசிங்கமான கேள்விகளை கேட்டு ஆங்கராக பண்ணவங்க. ஸோ அந்த சேனலை பற்றி சொல்லணும் அப்படின்னா, விட்டுப்படம் நடித்த ஷகிலா மேடம் அவர்கள் அங்கே ஆங்கராக ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க ஒரு எல்ஜிபிடிக்யூ மெம்பராகவும் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சேனலில் வேலை பார்த்தாரு. ஸோ அவருக்கும் இந்த அச்சம், மடம், மானம், பயிர்ப்பு இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும். ஒர்க் பண்ண இடம் அப்படி இல்லையா? ஸோ அங்கே அந்த குரூப் கூட சேரும்போது ஒரு வேளை அவருக்கு இந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் வந்து ஒரு மூணு மணி வாக்கில் அந்த காவலாளியிடம் தவறுதலாக நடந்திருக்கலாம். என்ன ஒன்று, அந்த காவலாளியை நினச்சா தான் கஷ்டமாக இருக்குது.
பேண்ட் என்ன கழட்டுற? டேய், சட்டை எதுக்கு கழட்டுற நீ? டேய், இந்த மாதிரிடா ஒரு ஆம்பளை வந்து நிக்கிற ரூம்ல இன்னொரு ஆம்பளை இந்த மாதிரி ஆம்பளை கட்டி அடிக்கிற நல்லா இல்லடா.
காவலாளியிடம் நடந்திருக்கலாம். அது அங்கே பிடிபட்டிருக்காங்க, ஊர் ஜனமே ஓடி போய் பிடிபட்டிருக்காங்க. அது வீடியோ காட்சிகள் வெளியாயிருக்கு. ஆனால் அது வந்து அவர் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மனைவி வந்து மறுக்கிறாங்க. அது எந்த விதத்தில் உண்மை அப்படிங்கிறது போலீஸும் கோர்ட்டும் இவங்க கொடுத்துருக்க கேஸை வச்சு ரிமாண்ட் பண்ணிட்டோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது அரசியல் அதிகாரத்தினால மழுங்கடிக்கப்பட்டது அப்படின்னே சொல்லலாம். அதையும் தாண்டி ஒரு ஒரு பிரபலன்றதுனால இதை பெருசாக வெளிப்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லி விட்டுருக்கலாம். ஆனால் இவர் என்னென்ன வேலைகள் பார்த்தாரு அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பின்னாடி போக வேண்டியிருக்கு. அதில் தான் நான் சொன்ன விசிகா நண்பருடைய வருத்தமும் கூட இருக்குது. அப்போ அந்த பின்னாடி நம்ம அவரை பற்றி பார்க்கணும். இப்போ நம்ம இந்த சேனலை வேலை பார்த்த வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இந்த சேனல்னு சொல்லும்போது இன்னொரு விஷயத்தை நம்ம முக்கியமாக பா பேசணும். எப்படின்னா, மோகன்ஜி அவர்கள் நாடக காதல்னு சொல்லி திரௌபதி படம் எடுத்தார். அப்போ வந்து அவரை கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ எடுக்கிறன்ற பேரில் இவங்களா ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணாங்க. அது வந்து மோகன்ஜி அவர்கள் நேரடியாகவே அவரோட ஆஃபீஸுக்கு போய் அந்த காணொலிகளை திரும்ப போட சொல்லி, இன்றைக்கி யூடியூப்லேயே அந்த காணொலி கிடையவே கிடையாது, அந்த வீடியோ கிடையவே கிடையாது, எடுத்துட்டாங்க. ஸோ அப்படி என்ன பண்ணார் அப்படின்னா, இவரோட வன்மத்தை அந்த இடத்துல மோகன்ஜி மீது விதைச்சிருப்பார் அப்படின்னே சொல்லலாம். படமே பார்க்காம மோகன்ஜி பண்ணுறதெல்லாம் தப்பு, அவர் வாக் அவுட் பண்ணிட்டார், கை கொடுக்கல அப்படின்னு சொல்லி இது ஒரு சேனலே கிரியேட் பண்ணுறாங்க. அந்த சேனலே வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தை கிரியேட் பண்ணுறாங்க. ஏன்னா மோகன்ஜி எந்திரிச்சு போகும்போது இப்படி முன்னாடி வந்து கை கொடுத்து நன்றி சார் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இப்படி வந்து இங்கே கை கொடுத்து சார் நன்றி சார் இங்கே கொடுக்குறாங்க கையை, ஏன் அதை முன்னாடி கொடுக்கணும்னா இந்த மாதிரி ஒரு ப்ரொபகாண்ட் பண்ணி மோகன்ஜி அவர்களை அந்த இடத்துல அவமானப்படுத்தணும். ஏன்னா இவங்களோட தொழிலுக்கு பாதிப்பு வந்துடும், இவங்களோட பொழப்பில் மண்ணு வந்துடும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த வீடியோ மேக் பண்ணாங்க. சரி, இவங்களோட தொழில் என்ன, இவங்களுக்கு ஏன் அந்த பாதிப்பு வருதுன்னு என்னை பார்த்து நீங்கள் கேட்கலாம். அப்படி தான் இவர் என்ன பண்ணிக்கிறார், கிருபா முனுசாமி அப்படின்னு சொல்கிற ஒரு லேடியை வந்து ஏமாற்றி லட்சக்கணக்கில் பணத்தை கறந்துருக்காரு. அவங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த கேஸில் முக்கியமாக நாம் நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, பதினஞ்சு பெண்கள், ஒருத்தர் இல்லை ரெண்டு பேர் இல்லை, பதினஞ்சு பெண்கள். அப்போ இது எவ்வளோ பெரிய நாடக காதல் அப்படிங்கிறத அன்னைக்கு கூட மோகன்ஜி ட்வீட் போட்டிருந்தார். என்ன நாடக காதல்னு கேட்டல்லப்பா, இதான்பா நாடக காதல் அப்படின்னு சொல்லி அவரே ட்வீட் போட்டிருந்தார். ஸோ இப்போ நாமளும் அதான் சொல்கிறோம், அந்த பொழப்பில் மண்ணு விழுந்துருன்னு சொல்லி தான் மோகன்ஜி அவர்களை அந்த இடத்துல கூப்பிட்டு வச்சு இவர் இந்த மாதிரி வேலையை பார்த்தார். சரி, இதோட போயிடுச்சா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நமக்கு இன்றைக்கி நடக்கிற சம்பவத்துக்கும் அன்னைக்கு அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்லேயும் ஒரு மேட்ரு ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, அந்த பெண் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அந்த கிருபா முனுசாமின்ற ஒரு அட்வொகேட் பெண் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல, அவங்க சொல்கிறாங்க பதினஞ்சு பெண்கள் ப்ளஸ் ஒரு ஆண் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் நமக்கு இங்கே இருக்கக்கூடிய விஷயம். அந்த ஆண் தான் இன்னைக்கு கம்ப்ளைண்ட்டில் திரும்ப வீடியோவாக ரிலீஸ் ஆகிருக்கிற ஆண் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி தான் இவர் வந்து அந்த இடத்துல சிலம்பு சங்கில் ஈடுபட்டிருக்காரு. இதில் வந்து இவர் இவர் நம்ம இதுக்கப்புறம் டீப்பாக பேச வேண்டிய தேவையில்லை. இருந்தாலும் கூட அவங்க மனைவி சொல்லியிருக்காங்க, இது ஏதோ பட ஷூட்டுக்காக எடுத்தது, என்னை மீறி இவங்களை மீறி விட்டுருக்காங்க அப்படி இப்படின்னு ஏதோ சமாளிஃபிகேஷன் பண்ணாங்க. மக்களுக்கு தெரியும் இவன் யார், எப்படி, என்ன, ஏது அப்படின்னு சொல்லி. ஸோ அறம் வெல்லும் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவார். அது வெல்லுதா இல்லையான்னு பார்ப்போம். அதையும் தாண்டி விசிகாவினர் ஏன் இந்த வீடியோவை மேக் சொல்லி என்கிட்ட சொன்னாங்க அப்படின்றத நான் யோசிக்கும்போது அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, அந்த நண்பர் தன்னோட மனக்குமுறலை சொன்னார். என்ன அப்படின்னா, இப்போ நான் சொன்னேன் இல்லையா கிருபா முனுசாமி அப்படின்னு சொல்லி, அவங்க வாட்ஸ்அப்பில் ஏதோ கான்வர்சேஷன் நடந்துட்டுருக்கு. விக்ரமனுக்கும் கிருபா முனுசாமி அவர்களுக்கும் வாட்ஸ்அப்பில் கான்வர்சேஷன் நடக்குது. அந்த கான்வர்சேஷனில் இந்த விக்ரமன்ற நபர் அவர் என்ன பண்ணுறாரு, திருமாவளவன் அவர்களை, தமிழ்நாட்டுடைய ஒரு முக்கியமான தலைவர் தொல் திருமா அவர்கள், அவரை பார்த்து முதுகெலும்பு இல்லாத தலைவர்னு இவர் வந்து பேசியிருக்காரு. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது சம்மந்தமாக விசிகாவிலேருந்து ஒரு குழு அமைக்கப்பட்டு அவங்க மேலே அறிக்கை எல்லாமே விடுத்து அந்த அறிக்கை மொத்தமாக வெளியிட்டா நம்ம கட்சிக்கு வந்து ஆபத்து இருக்குன்னு சொல்லி அந்த அறிக்கைகளை அப்படியே கோப்பாக வச்சுக்கிட்டாங்க. ஆனால் கட்சி விட்டும் நீக்கினாங்க அப்படின்ற மாதிரி அறிக்கை வெளியே வந்துச்சு. இப்படி தான் விசிகாவினர் அவங்களுடைய மனக்குமுறலை நம்மகிட்ட சொன்னாங்க. ஸோ அது வந்து ரொம்ப கஷ்டத்தோடு சொன்னாங்க. ஏன்னா எங்கள் அண்ணனை, எங்கள் தலைவரை பார்த்து முதுகெலும்பில்லாத நபர் அப்படின்னு சொல்லும்போது அவரை பற்றி நீங்கள் பேசி தான் ஆகணும் அப்படின்னு சொன்னதுனால தான் நம்ம வீடியோ மேக் பண்ண ஆரம்பித்தோம். அது மட்டும் இல்லை, மேடைக்கு மேடை திருமா திருமா அண்ணனுடைய வளர்ப்பு நான், திருமா அண்ணனுடைய வளர்ப்பு நான் அப்படின்னு சொன்னார்ல, அது வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு இழிவாக இருக்குது அப்படின்னு சொன்னதுனால சரி ஓகே நம்ம வந்து இதை கண்டிப்பாக பேசி ஆகணும், அவரை பற்றி யார் அப்படின்னு அவரோட வரலாறுகளை பேசி ஆகணும்னா அவர் வந்து இந்த மாதிரியான ஹிஸ்ட்ரியை தான் கொண்டு இருக்கார். அவர் எங்கே வேலை பார்த்தார், அவர் எதனால் இந்த மாதிரி வானவில் குரூப்பில் சேர்ந்தார், எதனால் இந்த காவலாளியிடம் தப்பாக நடந்திருக்கலாம் அப்படின்றது எல்லாமே ஒரு யூகம் தான். இதில் எந்த விதத்தில் உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நமக்கு கிடைச்ச அடிப்படையான ஆதாரங்களை வச்சு இந்த வீடியோவை நம்ம அவரை பற்றி பேசியிருக்கோம். இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத அறம் வெல்லும்.